வணக்கம். ஜெயலலிதா இல்லாத போயஸ்கார்டன், ரஜினி இருக்கிற போயஸ்கார்டன் எப்படி இருக்கு அப்படின்றத தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விஷுவலா பார்க்க போறோம். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். போயஸ்கார்டன் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க அறிந்த ஒரு அரசியல் அதிகாரமுள்ள ஒரு இடம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அங்க புகழ்பெற்ற தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற இந்தியாவே அறிந்த ஒரு தலைவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்க வந்து போயஸ் கார்டன்ல தான் வாழ்ந்தாங்க. போயஸ்கார்டன் அப்படின்னாலே அது வந்து ஜெயலலிதா தான் அப்படின்றது தான் அவங்க இறக்குற வரைக்கும். ஏன் இன்னைக்கும் கூட போயஸ் கார்டன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஜெயலலிதா ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு அது ஒரு ஃபேமஸான ஒரு இடமா இருந்தது. ஆக்சுவலா அந்த ரோடுக்கு வந்து நீங்க ராதாகிருஷ்ணன் ரோடு மெயினா இருக்கு. அந்த ரோட்ல இருந்து அப்படியே லெப்ட்ல திரும்பினீங்கன்னா அதை பின்னி சாலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பின்னிங்கிறது அந்த காலத்துல இருந்த ஒரு வெள்ளை முதலாளி, அவர் அந்த காலத்துல வாழ்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால அந்த ரோடு பேர் அப்படி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் போயஸுக்கு போற ரோடு. அந்த ரோடு வழியே நம்ம நேர உள்ள போனோம்னா பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய பிரபலங்கள் அவங்களோட வீடெல்லாம் வந்துட்டே இருக்கு. இது வந்து ஜெயலலிதா ரஜினி மாதிரியான ரெண்டு இருவரும் பிரபலங்கள் வாழ்றாங்க அப்படின்றதுனால மட்டுமே அது விஐபி ஏரியா இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இல்லாட்டியும் கூட அது வந்து ஒரு விவிஐபி ஏரியா தான். காரணம் என்னன்னா, போயஸ் கார்டன்ல வந்து தமிழகத்தின் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்களும் மிக பிரமாண்டமான செல்வந்தர்களும் வாழக்கூடிய ஒரு இடம். அதனால அது எப்பவுமே அதுக்குரிய ஒரு மேட்டுக்குடி தன்மையோட தான் இருக்கும். அங்க அவ்வளவு எளிதில் யாரும் வந்து நுழைஞ்சிட முடியாது. அதனால அது எப்பவும் ஒரு அமைதியா இருக்கும். அங்க யாரும் ஒரு சாதாரண ஆட்கள், ஒரு நம்ம தெருவுல நார்மலா பார்ப்போம்ல, ஒரு பழக்கடைக்காரங்க வருவாங்க, ஒரு டீ கடைக்காரங்க வருவாங்க, ஒரு சாதாரண ஆட்கள் துணி விற்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரிலாம் அங்க யாரும் வரமாட்டாங்க. அது ரொம்ப ரிச்சான ஏரியா அப்படிங்கிறதுனால அது வேற லெவல்ல தான் இருக்கும். அது நேரவே போயிட்டு ஒரு டேர்னிங் இருக்கு, ஒரு குட்டி ஜங்ஷன் இருக்கு. அதுல போயஸ் கார்டன் அப்படின்ற போர்டு அதுல இருக்கும். சைட்ல ரெண்டு போர்டு இருக்கும் அதுல போயஸ் கார்டன். அதுல ரைட்ல திரும்பி நேர போனா வேதா இல்லம், ஜெயலலிதா வாழ்ந்த வேதா இல்லம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. இல்ல செக் போஸ்ட் அப்படிங்கிறதையே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஜெயலலிதா வாழ்ந்த காலத்துல அவங்க இருந்த வரைக்கும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துல செக் போஸ்ட் இருக்கும். அதாவது மெயின் ரோட்ல இருந்து அந்த பின்னி சாலை இறங்கும் போதே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதுக்கு பிறகு உள்ள வந்து ரைட் சைடுல வந்து திரும்பும் போது அவங்களோட கார்னர் இருந்துல அந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதுக்கு போக அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்கும். இப்படி ஒரு 4 இடத்துல வந்து செக் போஸ்ட் இருக்கும். இப்ப அந்த செக் போஸ்ட்கள் எல்லாமே அப்படியே இருக்கு. அங்க யாருமே இல்லை, எந்த போலீஸ்காரங்களும் இல்லை. இப்ப நேரா அவங்களோட வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல கூட வீடு பூட்டி இருக்கு. வெளியே ஏதோ 2-3 பேர் இருக்கிறாங்களே தவிர ஒரு எந்த சந்தடியுமே இல்லாம ரொம்ப அமைதியா ரொம்ப நிச்சலனமா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சலனத்தோட தான் அந்த இடம் வந்து இருக்கிறதா நாம பார்க்க முடியும். இங்க பல பிரபலங்கள் பல பிரமுகர்கள் வந்து போனா கூட ஒரே ஒரு மனுஷன் தான், ரொம்ப சிம்பிளான ஒரு மனுஷன், ரொம்ப வருஷமா அங்க இருக்கிறாரு. நான் நினைக்கிறேன் 1983ல இருந்து சைக்கிள் மணி, அதாவது சைக்கிள்ல டீ விற்கக்கூடிய ஒரு மணி வந்து அங்க வந்து சைக்கிள்ல டீ விற்க வர்றாரு. அங்க எதுக்குடா போயஸ் கார்டன்ல யாரு சைக்கிள்ல வர்ற டீயை வாங்கி குடிக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்க ஏதோ ஒரு அரசு அலுவலகம், அதே மாதிரி இந்த ஜெயலலிதா அங்க இருந்ததுனால அவங்கள பார்க்க வரக்கூடிய 83லன்னா ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு பொலிட்டீசியன்ஸ் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது அவங்க சினிமாவில இருந்து விலகி அல்லது சினிமாவில வாய்ப்புகள் இல்லாம அல்லது சினிமாவில இருந்து அவங்க தானாக ஓய்வு பெற்று இருந்த ஒரு காலகட்டம். ஆனா அரசியலுக்கு வராத ஒரு காலகட்டம். அதனால அப்ப வந்து அவங்க பெரிய பொலிட்டிக்கல் பிரபலமா இருக்கல, ஒரு ஃபிகரா இருந்தாங்க, ஒரு சினிமா செலிபிரிட்டியா இருந்தாங்க, அரசியலுக்கும் வருவாங்க அப்படிங்கிற டாக்கெல்லாம் இருந்தாலும் கூட அப்ப அவங்க வரல முழுமையா. இன்னைக்கு இருக்கிற செல்வாக்கு அன்னைக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இவர் அங்க டீ விற்கிறதுக்கு போயஸ் கார்டனுக்கு எதுக்கு வராரு அப்படின்னாக்கா, அங்க கொஞ்சம் அரசு ஊழியர்கள், அங்க ஒரு அரசு அலுவலகம் இருக்கு, அதை விற்கிறதுக்காகத்தான் அவரு வந்ததா சொல்றாரு. 83ல இருந்து ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் அவர் அங்கேயே இருக்காரு. அவரை பல தடவை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க ஜெயலலிதா தான் அவங்க அவரை வந்து இல்ல அவன் இங்க இருக்கட்டும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதா அவரு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம் வாங்க.
அந்த பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் ஒட்டப்பாலம் கோதரசின்னு ஒரு கிராமம். நான் இங்கே 83ல் இங்கே வந்தது. சென்னைக்கு வந்து ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்கே போயஸ் கார்டனில் சைக்கிள் டீ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தது. 84லேருந்து 83 84லேருந்து வியாபாரம் பண்ணிட்டு அப்படியே இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற டைமில் இந்த இடத்துல ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆஃபீஸ் இருந்தது. இந்த இடத்துல அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற டைமில் அம்மா வீட்டுக்கு போவோம். அங்கே செக்யூரிட்டி கார்டு இவங்களுக்கெல்லாம் டீ சப்ளை பண்ணுவோம். அப்படியே அம்மாவோட பழக்கமாயிட்டு அதனால் இந்த ஏரியிலே வியாபாரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சது. அதுலேருந்து அப்புறமா இது 85 86ல் இங்கேயே ஒரு ஸ்ட்ரெச்சர் மாதிரி ஒரு வண்டி போட்டு வியாபாரம் ஆரம்பிச்சது. அது இங்கே எல்லாருமே நமக்கு ஒத்துழைப்பு இருந்தது. இந்த office railway recruitment board office எனக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவோட உதவி நம்ம ரொம்ப மிக மிக உதவியாக இருந்தது எனக்கு. அம்மா அரசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அம்மா எனக்கு நிறைய வாட்டி இந்த மாதிரி கடையை ரிமூவ் பண்ண சொன்ன டைமில் அம்மாவுடைய செல்வாக்கினால தான் நான் இங்கே இது வரைக்கும் இருந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டேன். அரசு டைமில் அம்மாவை பார்க்கறதுக்கு அம்மா வெளியே போனாலும் சரி உள்ளே இருந்தாலும் சரி எப்படி பார்த்தாலும் 10-100 பேர் அம்மா இங்கே டெய்லி வந்து போயிட்டு இருப்போம். அப்புறம் போலீஸ் அதிகாரிங்க, போலீஸு, செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எப்படி ஒரு 10-500 பேர் இங்கே போலீஸ் கார்டனுக்குள்ளே இருந்துட்டு இருப்பாங்க.
அம்மா இந்த செக்ரட்டரியேட்டுக்கோ வெளியில் எங்கனாலும் போகிற மாதிரி இருந்தால் அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு 1000-500 பேர்கிட்ட எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கோசரம் எங்கே வெயிட் பண்ணுவோம். அவங்களெல்லாம் டீ குடிக்கிறதுக்கு வடை பிஸ்கட் சாப்பிட்றதுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால நம்ம எனக்கு அவங்க அந்த அம்மா இருக்கிற டைமில் ரொம்ப ஒரு நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தேன்.
இப்போ
இப்போது அம்மா இறந்ததுக்கு அப்புறமா வியாபாரம் ரொம்ப மோசமாக இருக்குது, மோசமாயிட்டு இருக்கேன். நானும் அம்மாவுடைய செல்வாக்குனால இந்த போயஸ் கார்டனில் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்து அப்படியே முதல்ல எப்படி இருந்தால் அந்தளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் அவ்வளோ பரவாயில்ல ஒன்றும் இல்லை, மீடியமாக இதாகிட்டு இருக்காங்க.
இப்போ இவரு ரஜினி சார் வந்து அரசியலுக்கு அதெல்லாம் சொல்ற, அவரை பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்களா?
முதல்ல ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்துருந்தது. ஆனால் இப்போது நிறைய பேர் அவ்வளோ பேர் வரதில்லை. என்னால் நேற்றுடைய கொஞ்சம் ரசிகரெல்லாம் அவரை பார்க்கறதுக்கு வந்துருந்து பார்த்து இந்த பேசுறதெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் ஐயா பார்த்தானா இல்லைன்னு நமக்கு எனக்கு தெரியாது. ஆனால் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தா, ரிப்போர்ட்டரும் நிறைய பேர் வந்து அவங்களோட பேட்டியெல்லாம் எடுத்து.
இந்த டீ விற்கிற மணி 1983ல இருந்து 2016 ஜெயலலிதா இறக்குற வரைக்கும் அந்த போயஸ் கார்டன்லயே அவங்க வீட்டுக்கு முன்னாடியே அந்த கார்னர்லயே வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு. அவங்கள பெரிய செலிபிரிட்டியா பார்த்திருக்காரு. அவங்க முதல்வர் ஆனப்ப எல்லாம் பார்த்திருக்காரு. ஒரு சில தடவை அவங்க வந்து கார்ல போகும்போது நிறுத்தி இவர்கிட்ட பேசினதாகவும் அவர் சொல்றாரு. இல்ல அது உண்மையாதான் இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுக்கே இவர் வந்து டீ எல்லாம் சப்ளை பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் இருந்த மணி இன்னைக்கு அவரோட பிசினஸ் எப்படி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இதுதான் ஜெயலலிதா இல்லாத போயஸ் கார்டனோட ஒரு நிலைமைங்கிறது வந்து இதுதான். சரி, இதுக்கு அடுத்த பிரபலம் யாரு அப்படின்னு பார்த்தா ரஜினி. ரொம்ப முக்கியமான ஒரு பிரபலம். ஒட்டுமொத்த இந்தியாவுமே அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு தமிழ்நாடே கொந்தளிச்சிட்டு இருந்தது. ரீசெண்டா ஒரு அறிக்கை தான் அவர் வெளியிட்டு இருந்தாரு. எனக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க, என்னோட உடல்நிலை ரொம்ப வீக்கா இருக்கு, கொரோனா பீரியட்ல பொலிட்டிக்கல்ல ஈடுபட வேண்டாம்னு டாக்டர்ஸ் அட்வைஸை கேட்டு நான் நடந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டது. இந்த அறிக்கை வந்து பரபரப்பா ஊடகங்கள்ல பேசப்பட்டது. புதுசான ஒரு தகவல் இருந்தது. இது யாருக்கோ அவர் செய்தி சொல்றாரு அப்படின்லாம் கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனா இப்படி ஒரு அறிக்கை ஒரு தலைவன்ட்ட இருந்து, அதாவது நான் அரசியலுக்கு வரல என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு நிலவும் போது எவ்வளவு தொண்டர்கள் அவரோட வீட்டுக்கு முன்னால திரண்டிருக்கணும் அப்படின்றத நான் 2 நாளாவே இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நேத்து போனேன். அதுக்கு முந்தின நாள் கூட போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அப்ப வீடியோ எடுக்கல, போய் பார்த்துட்டு வந்தா அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லை. ஆனா வந்து மீடியாவுல என்ன போட்டாங்க அப்படின்னா, ரஜினி வீட்டு முன் ரசிகர்கள் திரண்டதால் பரபரப்பு அப்படின்ட்டு ஏதோ ஒரு 4-5 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு அதை விட அதிகமா வந்திருப்பாங்களே அப்படின்ட்டு தான் நான் வந்து இன்னைக்கு வந்து போய் அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் போனேன். அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
பார்க்கக்கூடிய அந்த கடைசியில தெரியக்கூடிய நேர தெரியக்கூடிய அந்த வீடு தான் வந்து ரஜினியோட வீடு. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா வெளியே ஏதோ ஒரு சின்னதா ஒரு வண்டி நிக்குது, அதுல ஏதோ பொருட்கள் ஏத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு ரசிகர்களோ எந்த ஒரு மனிதர்களோ யாருமே இங்க இல்ல, யாருமே இல்ல. அவர் வெளியிட்ட அறிக்கைக்கான ரெஸ்பான்ஸ், பரபரப்பு, பழைய கெத்து, அது எதுவுமே இந்த ஏரியாவுக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னா, ஜெயலலிதா இருந்தப்போ ரஜினியோட வீட்டுக்கு போறதுக்கு வந்து அவரு அதுக்கு ஜெயலலிதா வீட்டுக்கு போற வழிக்கு முன்னாடியே அவர் லெப்ட்ல திரும்பணும். அதான் ரெண்டு பேருக்குமே ஒரே ரோடு தான், ஒரே சாலையை தான் ரெண்டு பேருமே வந்து பயன்படுத்தணும். ஒரு சின்ன ஜங்ஷன்ல இருந்து நேர போய் அப்புறம் இவர் லெப்ட் திரும்புவாரு, ஜெயலலிதா நேர போவாங்க. இப்படிதான் அவங்களோட வீடு அமைப்பு இருக்கு. ஆனா இதுல வந்து ரஜினியால வந்து நிறைய டைம் வந்து செக்யூரிட்டிஸ் ப்ராப்ளத்தை அவர் சந்திச்சார். அடிக்கடி அவரோட கார் பரிசோதனைக்குள்ளானது. அதான் அவர் ரொம்ப தொந்தரவா ஒரு ஈகோவா நினைச்சாரு. அது தொந்தரவா தாங்க இருக்கும். அவர் சினிமா ஷூட்டிங் போயிட்டு வருவாரு, வரும்போது வந்து எந்நேரமும் பிடிச்சி செக் பண்ணிட்டு இருந்தா அவர் கடுப்பாகும்ல. அப்படி ஒரு கடுப்பாகி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அது வந்து ஒரு ஈகோ மோதலாவே இருந்தது. இப்ப வந்து அந்த மாதிரி செக்யூரிட்டி ப்ராப்ளம் எதுவும் இல்லை அப்படின்னா கூட அது வந்து ரஜினி அதை எப்படி எடுத்துக்கிறாருன்னு தெரியல. பழைய செக்யூரிட்டி இல்லை, பழைய பரபரப்பு இல்லை, எதுவுமே இல்லை. அவரும் வந்து அரசியலுக்கு தான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரு. இப்படிதான் இப்ப வந்து போயஸ்கார்டன் இருக்கு, எந்த பரபரப்பும் இல்லை. ஜெயலலிதா இறந்துட்டாங்க, ரஜினி இருக்கிறார். ரஜினி இருந்தாலும் கூட அவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய இந்த அறிக்கைக்கு பிறகு ஒரு நிறைய பேர் திரண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கூட அந்த போயஸ் கார்டன்ல யாருமே இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தமான நிலையா இருக்கு. என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.